ஏம்மா இங்க வாம்மா. ஏய், வந்ததுல இருந்து இப்படி ஹெவியா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, யாரும்மா நீனு? மழை பெஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்குது, அடங்கி இருன்னு சொன்னா இருக்கிறாங்களாங்க.
இல்லை, வீட்டில் தான் இருந்தோம்.
ம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசு இருக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம வண்டி வராது, அதனால நடந்தே வந்துட்டோம். அவரை திராசை தூக்க சொல்லிட்டு நான் சாக்கை தூக்கிட்டேன்.
நல்லா
எங்களோட சேர்ந்து இருந்துருங்க. சோறு ஓட்ட கொடுமைக்கு அதுவும் நடந்துக்கிட்டு தெரியுது.
நல்லா அது ஓடிடுச்சு மழையை பார்த்தோன்னே.
ஆ, நம்ம நடந்து ரெண்டு வீட்டுக்கு போக வேண்டி இருக்கு.
ரைட் ரைட்.
ரெண்டு வீட்டுக்கு இன்னைக்கு நடந்து மழையிலே வியாபாரம் பார்ப்போம், சரிங்களா?
மழையில நனைஞ்சுக்கிட்டே வியாபாரம் பார்க்க போறோமா?
ஆ, கொஞ்சம் நிற்பான் மழை பெய்யும் போது பேஞ்சிருச்சுண்டா.
ரைட் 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 ரைட். ம்,
வேறு இப்போ லைட்டாக காமிங்க. ஊத்துது ஊத்துது.
மழை தான் ஊத்துது.
இந்த மேலே போகிற வேலையெல்லாம் நமக்கு ஆகாதுங்க. அதே அவரை அனுப்பி விட்டே. மழை ஊற்று ஊற்றுது ஊற்றுது. நான் போய் ஓரமாக நிற்கிறேன். அப்படியே போடுங்கங்க கீழே. முத்த கீழே போடுங்க, கீழே போடுங்க. கோச்சுக்காதி என்ன முத்தே.
சாக்கை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தான் போக வேண்டி வரும்னு நினைக்கிறேன். இப்ப
மழை வந்ததுல இருந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, போக முடியலங்க.
நினைஞ்சுக்கிட்டாச்சும் போயிடும்.
போன மச்சான் திரும்பிச்சான் பூ மனத்தோடங்கிற மாதிரி.
அடுத்தது ஏன் விட்டுட்டு அரைமுளை கோமணத்தோடன்னு சொல்லு.
ஆ, அதாவது ரெண்டு வீட்டுல கூப்பிட்டாங்க. ஒரு வீட்டுல கூப்பிட்ட வீட்டுக்கு நம்மளால இங்க இருந்து ரொம்ப தூரம் போக முடியல.
ம்,
ஏன்னு கேட்டா மழை தான் இப்படி ஊத்துதே.
பக்கத்துல இருக்க வண்டினா வண்டிக்குள்ள உட்காந்துக்கலாங்க. நினைஞ்சதுக்கு அப்ப நம்ம வீட்டுல அந்த வீட்டுல நிக்கிறோம், நமக்கு வேண்டிட்டு அவங்களும் வெளியிலே இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்காரங்களும் நிக்கிறாங்க. அப்ப சாக்க தலையில தூக்கு வான்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம இந்த வீட்டுல ஒரு வீட்டுல கொடுத்த ஒரு வீட்டுல எவ்வளவு நாற்பது, ஒரு வீட்டுல நூறா?
நூறு
ஆஹ் நூறு, நூத்தி நாற்பது ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்துச்சு, நூறு ரூபா கொடுத்தேன்.
இன்னொரு இன்னொரு வீட்டுல இந்த பாத்தீங்களா பேப்பர் எடுத்து
யாரு சேச்சி எடுத்து வச்சிருக்கிறாங்க பேப்பர். என்ன
தெரியுதா? என்ன சூம் பண்ண வர மாட்டேங்குது.
நீ இங்க பிடிச்சிருக்கனால ஜூம் ஆகாத, இப்பதான் ஜூம் ஆகும்.
ஆ தெரியுதாங்க?
ம் ம்
பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு சாந்தை பேப்பர் ஒன்று கொண்டு போய்க்கோ அப்படிங்கிறாங்க நம்ம கஸ்டமர்.
இதை வித்து தான் சாப்பிடணும்னு கிடையாது. அது அந்த இடத்த விட்டு காலி ஆச்சுனாக்கா அந்த இடத்துல வேற ஏதாச்சும் வச்சுக்கலாமே, சரி எதுக்கு வேஸ்டா கிடக்குது அப்படின்ட்டுதான். ஆனா நம்மளுக்கும் புரியுது, அவங்களுக்கும் புரியுது, மழைக்கு புரியலைங்க. நாங்க என்னங்க பண்றது?
அப்ப வண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மழை விட்டு மழை விட்டு
வண்டி இருந்துச்சுன்னா தார்பாய் இருக்குது பின்னாடி, வண்டிக்கு பின்னாடி தார்பாயை கட்டிக்கலாம். வண்டிக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் நினைய மாட்டோம், சேஃபா உட்காந்துக்குவோம்.
அதுவும் அதுவும் இல்லை.
வண்டிக்கும் ஓட்டம், எங்களுக்கும் லாபம் கிடைக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேறவங்க வண்டி
அப்புறம் இன்னொன்னு, பிளாஸ்டிக்கு நாங்க அன்னைக்கே சொன்ன பார்த்தீங்களா, விலையே இல்லைன்னு கொண்டு வராதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது பிளாஸ்டிக்கு இப்போ இந்த அந்த வீட்டில் எடுத்து நாற்பது ரூபா கொடுத்தோம். அந்த வீட்டில் பெரிய சாக்கு வெறும் பிளாஸ்டிக்கு கடையில் கொண்டு வந்து கொடுத்தாலும் நாற்பது ரூபாய்க்கு தான் இருக்கும். நாற்பது ரூபா கொடுத்தோன்னு அவங்க நினைக்கிறாங்க, என்ன இவ்வளோ பெரிய சாக்கு கொடுத்துட்டு நாற்பது ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
<laughs> ஆ.
பிளாஸ்டிக்கே வேண்டான்னு சொல்றாங்க, நாங்கள் எப்படிங்க உருவாக்குறதுன்ட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ கடைக்காரர்கிட்ட போய் அந்த வீட்டில் வண்டியை வாங்கிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு கூப்பிட்ட இடத்துக்கு போகலாம்னு நினைச்சோம். அந்த கடைக்காரர் வண்டி கொடுத்தா இந்த மாதிரி நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வியாபாரத்துக்கு பண்ண அவருக்கு வண்டியை கொடுத்து விட்டாருன்னா அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வியாபாரமாச்சு போடுறது இல்லையா? அப்புறம் அவருக்கு வண்டியை கொடுத்ததுக்கு ஒரு லாபம் வேண்டாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் சரி மழை மாறட்டும், நாளை காலையில மழை இல்லாத நேரத்துல ஒரு எட்டு எடுத்துட்டு போய் எடுத்துக்கிட்டு வருவோம்னு வந்துட்டோம். இப்ப பாத்தீங்களா பேசிக்கிட்டே உட்காந்து நாங்க வீடியோ எடுத்து முடிச்சுட்டோமுங்க. காலையில ஆறு போட்டு வாட்டி நாளைக்கு யூனிஃபார்ம் சட்டை வேற இருக்கு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு அவன் நனைஞ்ச சட்டையை தான் போட்டு போக போறேன் பிரகதீஸ்வரன்.
ஆ.
இந்த இவங்களை பாருங்க, பிறந்தாலும் இவர்களை போல் பிறந்திருக்கலாம் அப்படின்னு ஆயிப்போச்சு. என்ன கேட்டாக்க ஒண்ணும் தேவையில்ல, பிள்ளைய பார்க்க வேண்டாம், குட்டியை பார்க்க வேண்டாம், ஒண்ணு சோத்துக்கு தேட வேண்டாம், கஞ்சிக்கு தேட வேண்டாம். எங்கேயாச்சும் ஒரு வீட்டுல ஒன்றுனோம்னாக்க அது பாட்டுக்கு கொடுக்கும். அந்த வீட்டுல காவ காத்தா போதும், நன்றியை காமிச்சா மட்டும் போதும்.
ஆ. மெல்ல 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 சிந்தாம.
இப்ப இப்ப இதை எதுக்குற அண்ணன் இதுல இருந்து இதுல இருந்து அள்ளி அங்கே போய் ஊத்துறாருன்னு நீங்க நினைப்பீங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இந்த மேடம் தான் காரணம்.
<laughs>
என்னன்னு கேட்டாக்க, இப்படி தண்ணி வேஸ்டா போகுது, இதை எடுத்து அதுல ஊத்துங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எங்க நல்ல மழை தண்ணியிலதான் நல்லா அழுக்கு போகுங்கன்னு சொல்லி வீட்டு டேங்க் தண்ணியை மிச்சப்படுத்துறதுக்குங்க இங்க அள்ளி அள்ளி ஊத்தி ஊத்தி அங்க போட்டு அலசி துவைச்சு காய போடுறதுக்கு இந்த ட்ரம் தண்ணியை ஃபுல்லா மொந்து மொந்து அங்க ஊத்தணும்.
<laughs> நெசந்தேன். ஆ. அதாவது தண்ணி இல்லாத நேரத்துல நம்ம யூஸ் பண்றது ஓகே. தண்ணி கிடைக்குது இல்ல, அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டா விடுவானே? அதுவும் மழை தண்ணியில உண்மையிலேயே சூப்பரா அழுக்கு போகும். ஆமா.
அப்ப நாளையில இருந்து நீ மழை தண்ணியில குளி, அழுக்கு போகணும்ல.
இல்ல இல்ல, அது செட் ஆகாது. செட் ஆகாது, செட் ஆகாது. நான் குளிக்கிறதே இல்லையே, அப்புறம் எங்கிட்டு அழுக்கு வரும்?
அப்புறம் அழுக்கு போனா என்ன, போலாட்டி என்ன?
நான் தான் குளிக்கிறதே இல்லையே. அல்ல பின்ன.
கம்ஃபர்ட் எங்கம்மா?
ஆ, கம்ஃபர்ட் உள்ள இருக்கு இன்னொரு.
கம்ஃபர்ட். ஆனா ஒண்ணு, ஆஹ் இந்த கம்ஃபர்ட் மட்டும் இங்க இல்லைன்னாக்கோ இந்த மழை நேரத்துல நாங்க சட்டையை போட்டுட்டு வெளியில போக முடியாது.
ஆனா ஒண்ணுதே. ஆ.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்க பாட்டுக்கு போயிடுவோம்.
ஆ.
பக்கத்துல வர்றவங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆமா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரமாவது வெயில் அடிச்சா தானே.
ஓகே, மழையில நனைஞ்சு போச்சு. வெயிலே அடிக்கல, மழை காலத்துல சாதாரண பெய்யறதுதான் இந்த மழை. இந்த ஊர்ல எல்லாம் அம்மா கிட்ட போன் போட்டு சொல்லும் போது, அம்மா மழை பெய்யுதுமாண்ணா, இல்லை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அந்த மழையை என்கிட்ட அனுப்புடா, இங்க வெக்க வெயில் தாங்க முடியலடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
புணு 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 புணுன்னு பேஞ்ச மணியமா இருக்கு இந்த இளவெடுத்த மழை அப்படின்னு சொல்லுவாங்களே. இல்ல அப்படி.
அப்படி சொல்லக்கூடாது. ஆனா நிறைய பேருக்குங்க பொதுவாவே நாங்க வியாபாரத்துக்கு போகும்போதெல்லாம் நம்ம காமெடிக்காக சொல்றோம். ஆனா ஒண்ணு சொல்லிக்கிறேன், வியாபாரத்துக்கு போகும்போது நாங்க வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சொன்னோமா, நாங்க மழையை என்ன இப்படி மழை பெஞ்சிட்டே இருக்குது வியாபார நேரத்துல, நாங்க வியாபாரத்துக்கு போறவங்க கூடி நின்று பேசணும்னா அவங்க வீட்டுக்காரங்க திட்டுவாங்க. முன்னாடிலாம் நாங்க பஸ்ல அந்த மாதிரி போகும்போதெல்லாம் திட்டுவாங்க, ஏய் வருஷத்துல எங்களுக்கு கிடைக்கிற மழை இதை வச்சுதான் நாங்க விவசாயம் பார்க்கணும், நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்பையில இருந்தே நான் என்ன செய்வேன்னா அந்த மழையை வந்து நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இப்ப இந்த நாலு மாசம் பெய்யற மழை தான் பாக்கி ஏழு மாசம் எட்டு மாசத்துக்கு இங்க கேரளாவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர்.
விவசாயத்துக்கு தண்ணி, குடிக்கிறதுக்கு தண்ணி, இதெல்லாம் கிணத்துல வேணும் செய்யணும் அப்படின்னா இந்த நாலு மாசம் பெய்யற மழை தான். அதனாலதான் அவங்க வந்து மழையை சொல்லாதீங்க, மழையை பழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மழையை பழிக்க போறது கிடையாது.
ம் நான் பழிக்கலைங்க. ஒரு சும்மா வடிவேல் சார் ஒரு ஜோக் சொல்லுவார், நச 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 நசன்னு பெய்தேன்னு சொல்லி, அதை வச்சு நான் சொன்னேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆஹ் ஜோக்காக தான் இவங்க சொன்னாங்க. இல்ல நான் சொல்றேன் உங்ககிட்ட. ம் ஓகே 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 ஓகே
மழை இல்லைன்னா குடிக்கிற தண்ணி இல்லை, நெல் இல்லை, நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
மழை தான் மெயின்.
இப்ப இங்கிட்டு வந்துரு, இப்ப பேசி முடிச்சு விட்டுருவோம் அவங்களும்.
ஆ மழை மழை தான் மெயின்.
ஆமா ஆமா, அந்த உள்ள போய் தான் கம்ஃபர்ட் இருக்கணும்.
சரி, அதை திருகி விட்டு வரீங்களா?
அந்த பக்கம் பூட்டி இருக்கு.
ஆ ஆ சரி வாங்க போவோம்.
ம் அட்டென்ஷன் போட்டுறேன்.
ஆ
என்ன இல்ல பொதுவா எனக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு. என்னன்னு கேட்டாக்க நான் பிடிச்சிக்கிறேன் கொண்டா. இல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, வியாபாரத்துக்கு போற மாதிரி எங்கேயோ போய் சீன் போட்டுட்டு வந்து ரெண்டு வீட்டுக்கு வந்துருச்சு பாருடா பாப்பா. என்னங்க வியாபாரத்துக்கு போற மாதிரி சீன் போட்டாலும் யாரும் தர போறது கிடையாது. வியாபாரத்துக்கு போனாலும் நாங்க உழைச்சா தான் எங்களுக்கு சோறு தெரியுங்களா?
ஆ
அதனால நாங்க எதுக்கும் ஆஹ் கவலைப்படல. இருந்தாலும் நான் சொல்றேன், நிறைய பேர் மனசுல ஓடும், வியாபாரத்துக்கு போற மாதிரி சீனை போட்டுட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க டோய்.
இல்லை, வியாபாரத்துக்கு போனப்போ வியாபார வீடியோ கேட்டீங்க, அதனால நான் எடுத்தேன். ஆனால் இன்னொரு வீட்டுக்கு போயிருந்தா எனத்தையோ கிட கிடைச்சிருக்கும். அதான் எங்களுக்கு ரோடு இப்படி ஆகிப்போச்சு. அடுத்த வருஷமாவது நம்ம வீட்டுக்கு ரோடு வரட்டும், மழையாக இருந்தாலும்
இல்ல இல்ல அந்த அன்னைக்கு இந்த பாத்தீங்களா, இந்த நம்ம எப்படி சொல்றதுன்னா, இந்த சுத்து வட்டாரத்துல உள்ளவங்களோட மீட்டிங்னு சொல்லி போனோம் பாத்தீங்களா, நம்ம ஏரியா மீட்டிங் சொல்லிட்டு அங்க போகும்போது அங்க வச்சு சொல்லி இருக்குது. நம்ம ஏரியா போகும்போது முனிசிபாலிட்டி பிரசிடென்ட், அதாவது மேனேஜ் முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் வந்திருந்தாரு. அவர் வந்திருந்தப்ப தான் நம்ம சொல்லியிருக்கோம் அவர்கிட்ட, இந்த மாதிரி சேர்மேன், முனிசிபாலிட்டி சேர்மேன் வந்திருந்தாரு. அவர் வரும்போது தான் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஏரியாவுக்கு வருது, ஒரு மூணு வீடாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்க நாலு அஞ்சு பேருமே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோம், எப்படியாச்சும் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுங்க, நாங்கள் இந்த மாதிரி மாச கணக்கில் வீட்டில் இருக்கிற மாதிரி ஆகி போயிருது, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஓகேங்க, ரெடியா, அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா போட்டுருவோம், அடுத்த மழைக்குள்ள உங்களுக்கு வீடு ரோடு வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்னன்னு தெரியல. போட்டு கொடுத்தாத்தே நெசம் என்னங்க, போடும்போது போட்டு தரட்டும்.
நல்லா ம்
மற்றவங்களுக்காக நம்ம வாழலை, நாங்கள் போகும்போது எடுத்து விட்டோம். நமக்கு நம்மளை பிடிச்ச உறவுகளுக்கு நிறையா பேருக்கு நம்ம சொல்லி தெரிய வேண்டாம்.
ஏன்னா நிறைய நிறைய பேருக்கு அதை இல்ல இல்ல அப்படி இல்லை, நிறைய பேருக்கு நம்ம உறவுகளுக்கு வந்து நம்ம வியாபார வீடியோனா ரொம்ப இஷ்டம்.
தன்னை
எங்களுக்குமே வியாபாரத்துக்கு போறதுனா ரொம்ப இஷ்டம். பிரத்யேகமா சாந்தாக்கு ரொம்ப இஷ்டம் வியாபாரத்துக்கு போறதுனா.
காரணம் என்னன்னா, ஒரே கல்லில் எல்லாருக்கும் ரெண்டு மாங்கன்னா எனக்கு மூணு மாங்காய் விழும்.
மூணு மாங்கா, வீடியோக்கு வீடியோ, காசுக்கு காசு, உடம்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உழைப்பு குழைப்பு அந்த மாதிரி இருக்குது.
உழைப்புக்கு உழைப்பு.
அதனாலதான். ஆஹ் அப்புறம் இன்னொன்னு, இந்த க்ளோஸ்அப்ல நானும் சாந்தாவும் எடுத்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் அண்ணனுக்கு கண்ணுல என்ன கண்ணுல என்னன்னு கேட்டிருந்தீங்க. இந்த கட்டி வீடியோல தாங்க ரொம்ப பெருசா தெரியுது. ஆனா எனக்கு நேர்ல பார்க்கும்போது சின்னதா தான் தெரியுது.
ஆனால் நேரில் நேரில் பார்க்கும்போது ஒரு துளியாக தான் இருக்குது. இந்த இந்த கட்டி தான்
ஆனா இப்ப இந்த வக்கீல் சேச்சி அவங்க மக முத்துவுக்கு வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துட்டாங்க, அந்த கொழுப்பு கட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த அதை கொண்டு போய் காமிக்கணும். காமிச்சிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ சொல்கிறத நம்ம பார்த்து எடுத்துக்குவோம்.
ஆமா, அதுவும் நிறைய வீடியோல இந்த மாதிரி இருக்கும், பார்க்கவே ஒரு மாதிரியா தான் இருக்கு. அதை போய் என்ன எதுன்னு நம்ம பார்க்கணும்னு தான் நானும் நினைச்சிருக்கிறேன். கொண்டே பார்த்துட்டு அவங்க கீறி அந்த கொழுப்பு கட்டி எடுக்கணும்னு சொன்னாங்கன்னா எடுத்து விட்டுருங்க ஐயா அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா நம்ம முகத்தை வச்சு தான் நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால நம்ம எடுத்து விட சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சரி ஓகேங்க. மழை நேரத்துல நாங்களும் ஒரு டீ குடிக்க போறோம்.
வா. அப்புறம் அண்ணன் ஐப்ரோ எடுக்க சொன்னா போய் எடுத்துட்டு வாங்க காங்கிறிய.
ம்
இங்க பாத்தியெல்லாம் எப்படி பெய்யுது பத்தியெல்லாம் மழையில. இந்த மழையில நம்ம என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே இப்படி உட்காந்துருக்க தான் தோணுது. எங்கெங்க இந்த ஐப்ரோ எடுத்துட்டு இப்ப நம்ம எங்கெங்க வெட்டி முறிக்க போறோம்?
அப்படி இல்லை, நாங்க எல்லாரும் நாங்க உறவுகளா இருக்கட்டும் நாங்களா இருக்கட்டும் ஒண்ணு என்ன சொல்றோம்னா, எங்க அவங்களுக்கு வந்து எங்க அக்கா, எனக்கு வந்து என் சாந்தா வந்து எல்லாருக்கும் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தெரியணுமே அப்படின்றதுக்காக.
ஆ ஏன் இப்ப மட்டும் எதுலயும் குறைச்சலா இருக்கா? இல்ல கோணலா இருக்கா?
அப்படி இல்லம்மா, இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியட்டும் அப்படின்றதுக்காக தான் நாங்க சொல்றோம்.
ஏன்னா கட்டியா இருக்கு. இல்லைங்க, இப்ப என்ன கொஞ்சம் கட்டியா இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். கொஞ்சம் காடு மாதிரி இருக்கும்.
சரி போம்மா, உன் சௌரி எப்போ அப்ப போய் எடுமா, போம்மா அங்கிட்டு.
ஆ ஆ பதினஞ்சாம் தேதி ஒரு விசேஷம் இருக்கு. இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி.
ம் ம்
அந்த விசேஷத்துக்கு போற முத நாள் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கொஞ்சம் கட்டியாகவும் இருக்கும். அதனால நல்லா வளரட்டும்னு விட்டுருக்கேன்.
ஓகே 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 ம் ஓகே ஓகே.
ஓகேங்களா?
அண்ணன் எல்லாரும் சொல்லுவாங்க, நல்லா சிகப்புக்கும் இந்த பங்குக்கும் நல்லா மீசையில அடிச்ச டை பிரடீர்னு தெரியுதுன்னு கருப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல போறாங்க. ஓகேவா? ம் சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க எல்லாரும்.
பாருங்க, பார்த்து பத்திரமா.
பாய்.
பாய்.